يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹுதான் பொறுப்புதாரியாக இருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் சொல்லுவான், ஓ விளங்காத மக்களே, நம்ம விளங்காம இருக்கிறோம் அப்படிங்கிறது அல்லாஹ் விளங்கி கொண்டதன் காரணமாக, அதாவது நம்முடைய காரியங்களுக்கு நாம் தான் பொறுப்பும். நம்ம பிள்ளையை நம்ம தான் வளர்க்கணும், நம்ம பிள்ளையை நம்ம தான் கட்டி கொடுக்கணும், நம்ம பிள்ளையை நம்ம தான் படிக்க வைக்கணும், குடும்பத்தை நான் தான் பார்க்கணும் என்று முற்றிலும் விளங்காத மக்களாக நாம் இருக்கிறோம் என்பதை விளங்கி கொண்ட அல்லாஹ் நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஃபதவக்கல் அலல் ஹய்யில்லதி லா யமூத்து. நீ எப்பா மௌத்தா போற ஒன்ன நம்புற, நீ திடீர்னு உன் ரூஹ வாங்கினண்டா நீ மௌத்தா போயிருவியே, நீ ஏன் ஒன்ன நம்புற? உன் பிள்ளைக்கு ஏன் உன்னைய காட்டுற, உன் மனைவிக்கு ஏன் நீ உன்னைய காட்டுற, உன் நிறுவனத்துக்கு நான் இல்லைண்டா இந்த கம்பெனி என்ன ஆகும் தெரியுமா, நீ ஏன் உன்னைய காட்டுற? ஒரு வினாடியில உன்னை மௌத்தாக்கி கபருக்கு கொண்டு போயிருவானப்பா, என்ன விளங்காம இருக்கிற நீ? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுக்கு எப்படி கருணை பாருங்க. அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான், ஃபதவக்கல் அலல் ஹய்யில்லதி லா யமூத்து. நீ நம்புவதாக இருந்தால் யாரும் மௌத்தாவே போமாட்டானோ அந்த அல்லாஹ்வை நம்பு. மௌத்தா போற உன்னையே நம்புற, நீ மௌத்தா போற உன் மகனையே நம்புற, மௌத்தா போற உன் முதலாளியே நம்புற, எல்லாம் மௌத்தா போகக்கூடியவர்கள். இப்ப என்ன சொல்ல வர்றான் அல்லாஹ், யாரையும் நம்பாத, எல்லாம் மொத்தம் போயிடுவான், எல்லாம் மொத்தம் போயிடுவான். அம்மா போயிடுவாங்க, அத்தா போயிடுவாங்க, மனைவி போயிடுவான், புள்ள போயிடுவான், மருமகன், மாமா, மச்சன், முதலாளி, முதலமைச்சர், பிரதமர் எல்லாம் போயிடுவான், எல்லாம் போயிடுவான். யாரையும் நம்பாத. நீ நம்புவதாக இருந்தால் மரணமே இல்லாத என்னை நீ நம்பிக்கை வை, உன் வாழ்வு ஆபாதா இருக்கும். பிறர் பார்த்து பொறாமைப்படுகிற வகையில உன்னை நான் வாழ வச்சு உன்னுடைய மனசு என்னை நோக்கியே இருக்க வேண்டும். அல்லாஹ் இருக்கிறான் எனக்கு, அல்லாஹ் என்னை பார்த்து, அல்லாஹ் இருக்கிறான் என் பிள்ளைக்கு, அல்லாஹ் இருக்கிறான் என் மனைவிக்கு, அல்லாஹ் இருக்கான் என் குடும்பத்துக்கு, அல்லாஹ் இருக்கான் எங்க அம்மாவுக்கு, அல்லாஹ் இருக்கான் என் தம்பிக்கு, அல்லாஹ் இருக்கான் என்னுடைய உறவுகளுக்கு, ரப்பு இருக்கான், ரப்பு எங்களுக்கு போதுமானவன். அல்லாஹ் அக்பர். இந்த வார்த்தையை நாம் உள்ளத்தினால் விளங்கி சொல்லி விடுவோமையானால், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மர்ஃபூஆன ஹதீஸ், மன் கால ஹீன யுஸ்பிஹு வ ஹீன யும்சி ஹஸ்பி அல்லாஹு, அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக ஆகிவிட்டான். முதல்ல பெருசா சொல்லக்கூடாது, இது போன்று விளங்கி உள்ளத்துல அந்த நினைவை கொண்டு வந்த பிறகு சொல்ல வேண்டும், ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக ஆகிவிட்டான். லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன், அவனை தவிர மஅபூத், அவனை தவிர மக்சூத் வேற யாரும் இல்லையே. அந்த அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக ஆகிவிட்டான். யார் மரணிக்கவே மாட்டானோ அப்படிப்பட்ட மௌஜூதாக எந்த அல்லாஹ் இருக்கிறானோ அந்த அல்லாஹ் எனக்கு போதுமானவனாக ஆகிவிட்டான். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து, அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்தேன். நான் என்ன நம்பவே இல்லை அல்லாஹ், நான் என்ன நம்பல மோலா. நம்ம மற்றவங்களை நம்பாம இருக்கிறதுங்கிறது ஒண்ணு மோலா, அதுல கூட எல்லாரும் ஓரளவு ஜெயிச்சிருவோம். ஆனா நம்மளை நம்ம நம்புவோம், நம்ம ஓரளவு நம்ம முன்னுக்கு வந்துடணும், நம்ம அப்படி செஞ்சிடணும் இப்படி செஞ்சிடணும் என்று நான் என்னை நம்புவேன். ஏன் நான் மூத்தா போக மாட்டேனா? திடீர்னு போயிருமே, எனக்கு ரூஹு போயிருமே. அப்ப மூத்தா போற உன்னை எப்படி நீ நம்புன? உன்னிலே இருக்கக்கூடிய மரணிக்காத அவனை நம்பு. அல்லாஹ் அக்பர். அதனாலதான் இந்த ஹதீஸ்ல ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் வேறு யாரும் இல்லையே, அந்த அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அலைஹி தவக்கல்து, அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்தேன், அவன் மீதே என்னுடைய காரியங்களை ஒப்படைத்தேன். என் புள்ள பொறுப்பை அல்லாட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், என் பொம்பளை புள்ள பொறுப்பை அல்லாட்ட ஒப்படைச்சிட்டேன், என் பேரன் பேத்தி பொறுப்பு ரப்புட்ட ஒப்படைச்சிட்டேன், என் மனைவி பொறுப்பை ரப்புட்ட ஒப்படைச்சிட்டேன், என்னையும் நான் ரப்புட்ட ஒப்படைச்சிட்டேன். இப்ப எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் பாட்டுக்கு நிம்மதியா இருக்கிறேன். ஹஸ்புனல்லாஹ் ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஏன்னா எல்லா பொறுப்பையும் அவன்கிட்ட போட்டாச்சு, இப்ப எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. அவன் என்னை எப்படி கொண்டு போறானோ அந்த மாதிரி போறேன், எப்படி திரும்ப கொண்டு வரானோ அந்த மாதிரி வர்றேன், எப்படி என்னை சாப்பிட வைக்கிறானோ அந்த மாதிரி சாப்பிடுறேன், என்ன ட்ரெஸ் உடுத்த வைக்கிறானோ அந்த மாதிரி உடுத்துறேன், என்ன வாகனத்துல கூட்டிட்டு போறானோ போறேன், எந்த வாகனத்துல திரும்ப கூட்டிட்டு வரானோ வர்றேன். எனக்கு எந்த பொறுப்புமே இல்லை, நான் எதையுமே என் தலையில போட்டுக்கிறது. ஏன் நான் தான் மைய மூத்தா போறவனாச்சே. மரணிக்காத அல்லாஹ்விடத்திலே என்னுடைய காரியங்களை ஒப்படைத்து விட்டேன், இப்போது நான் நிம்மதியாக இருக்கிறேன். இந்த பொருள் உணர்ந்து ஒரு மனிதன் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் 7 தடவை இதை சொல்லுவானேயானால், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்று சபஅ மர்ராத்தின் 7 தடவை காலையில் சொல்லுவானேயானால், மாலையிலும் சொல்லுவானேயானால், கஃபாஹுல்லாஹு மா அஹம்மஹு மின் அம்ரி துனியா வல் ஆகிரா. அல்லாஹு அக்பர். என்ன தெரியுமா கிடைக்குமா? இந்த உலகியல் வாழ்க்கையில் அவன் மரணிக்கிற வரையிலும் அவனுக்கு என்ன என்ன விஷயங்கள் எல்லாம் கவலையை ஏற்படுத்துமோ அந்த எல்லாத்துக்கும் அல்லாஹ் போதுமானவனாக ஆகிவிடுவான். மறுமை விஷயங்களில் எதுவெல்லாம் அவனுக்கு கவலையை ஏற்படுத்துமோ அந்த விஷயங்களிலும் அல்லாஹ் அவனுக்கு போதுமானவனாக ஆகிவிடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நண்பர்களே, காலையில் 7 தடவை ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் சபஅ மர்ராத்தின் 7 தடவை காலையில ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு, அதை போன்று மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு 7 தடவை இதை ஓதிவிட்டால் நம்முடைய உலக வாழ்க்கையும் நமக்கு கவலை இருக்காது, மறுமை வாழ்க்கையை பற்றிய கவலையும் இருக்காது. காரணம், அல்லாஹ் அதை பொறுப்படுத்திக் கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே வெறுமனே நாவினால் ஓதுவதோடு மட்டுமல்லாமல் இப்போது நம்முடைய நிஸ்பத்தில் அல்லாஹ் இது சம்பந்தமாக என்ன விளக்கத்தை வெளியாக்கினானோ இந்த விளக்கங்களை உள்வாங்கி நாம் இதை சொல்வோம். இம்மையிலும் மறுமையிலும் ரப்பிடத்திலே பொறுப்பை ஒப்படைச்சிட்டு மகிழ்ச்சியாக அவன் எப்படி வாழ வைக்கிறானோ அந்த விதத்திலே வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹ் வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون وسلام الحمد لله رب العالمين. صلى الله.